தமிழிலே பூவிற்கு பல சொற்கள் இருக்கிறது. அரும்புகிற போது அரும்பு, பிறகு அது மொட்டு, மலரத் தொடங்குகிற போது முகை, மலர்ந்த பிறகு அது மலர், மணம் பரப்புகிற போது அலர், வாடுகிற நிலையில் வீ, விழுகிற போது செம்மல். இப்படி ஏழு பெயர்கள் மலரின் பல்வேறு நிலைகளை குறிப்பதற்கு வேறு எந்த மொழியிலும் இருக்குமா என்பது சந்தேகம். காரணம், தமிழர்கள் பூவை கொண்டாடினார்கள். தமிழின் அத்தனை சடங்குகளிலும் பூக்கள் உண்டு. பிறக்கிற போதும் பூ உண்டு, திருமணம் செய்கிற போதும் பூ உண்டு, வளைகாப்பின் போது பூ உண்டு, பூ பெய்கிற போதும் பூ உண்டு, இறுதி யாத்திரைக்கும் பூ உண்டு. அதனால்தான் குறிஞ்சிப்பாட்டு என்கிற பாடலில் அத்தனை மலர்களை கபிலர் எழுதினார். அவை கற்பனை மலர்கள் அல்ல. ஏனென்றால் உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டில் அந்த அத்தனை மலர்களுடைய தாவரப் பெயர்களையும் குறிப்பிட்டு படங்களையும் வெளியிட்டார்கள். இன்று தாவர இயல் படித்தவர்களை கூட தொன்னூற்றி ஆறு மலர்களின் பெயரை சொல்ல சொன்னால் நிச்சயமாக தடுமாறுவார்கள். எத்தனை தூரம் அவர்கள் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை குறிஞ்சிப்பாட்டிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அதிலே வாடி விழுகிற நிலையில் கீழே கிடக்கிற மலரைத்தான் நாம் செம்மல் என்று சொல்கிறோம். யாராவது உங்களை செம்மல் என்று சொன்னால் நீங்கள் வாடி விழுந்து விட்டீர்கள் என்று பொருள். என்னுடைய நண்பர் ஒருவர் சிந்தனை செம்மல் என்று எனக்கு பட்டம் கொடுக்கிறார்கள் என்று சொன்னார். நான் சொன்னேன், வாங்காதீர்கள், நீங்கள் சிந்தனையை எல்லாம் வற்றி போனவர் என்கிற பொருளில்தான் இதை கொடுக்கிறார்கள்.